ஐயா அவர் மேலே நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட போகிறோம். கண்டிப்பாக நாங்கள் சும்மா விட போகிறது கிடையாது. வந்து உண்மைக்கு புறம்பாமல் இல்லீகல் அஃபென்ஸில் பண்ணியிருக்காரு. உண்மையிலே நான் இன்னொன்று ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். அவர் உண்மையிலேயே சைக்கோ தானே, மனநல பாதிக்கப்படும். அவர் மேலே 2-3 கேஸ் போய்கிட்டு இருக்கு. 2 காவல் 2 வழக்கறிஞர் அடிச்சிருக்காரு. இது தாம்பரத்தில் காவல் இது போய்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு நில அப்புறம் மொத்தம் அவர் மேலே 3 கேஸ் போயிட்டு இருக்குங்க அவர் மேலே. என் பேர் மே ராமசாமி. நாம் தமிழர் கட்சியில் வந்து நான் வழக்கறிஞர் பாசறை இணைச் செயலாளர் நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. இதான் என்னுடைய அறிமுகம். அப்புறம் கேளுங்க
தற்போது அந்த சீமான் அவர்கள் வீட்டில் வந்து அந்த சம்மன் ஒட்டுறதுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கான கேஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணதாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவர் எப்போ வெளியே வருவார் அப்படிங்கிறத எதை
ஐயா. இந்த கேஸு வந்து முழுக்க முழுக்க இந்த கேஸ் போடப்பட்ட கேஸு ஃபால்ஸு தான், எல்லாம் தவறான இதாயா. 3ஆம் தேதியிலேருந்து நாங்கள் இது பண்ண, அதாவது 28 நான் கேஸ் அப்ளை பண்ணோம். நாங்கள் 3ஆம் தேதி ஹியரிங் வந்துச்சு. 3ஆம் தேதி வந்து கேஸுடைய தன்மை வந்துச்சுங்கய்யா. அன்றைக்குன்னு வரும்போது நம்ம இங்கே போக்சோ கோர்ட்டில் தான் போட்டோம். அன்றைக்குன்னு வந்து ஆர்குமெண்ட்டில் வந்து எதுவுமே அவங்க எதுவும் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் டேட்டு போட்டாங்க. 4ஆம் தேதி வந்து அதுக்கப்புறம் மகிழா நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. இப்போ அதுலேயும் போனால் அதுலேயும் வந்து ஒரு போலீஸ் வந்து இந்த ரிப்ளையும் கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அதை போலீஸ் ரிப்ளை கொடுத்தா உங்களுக்கு கிராண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்து மகிழா நீதிமன்றம் போனால் அங்கேயும் எங்களுக்கு வந்து ஒன்றும் ஒழுங்கான இது கிடைக்கல. டேட்டு தான் போட்டாங்க. 3 வந்து 4 ஆச்சு. ஸோ அப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் 4ஆம் தேதி அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்புறம் 5ஆம் தேதி இங்கே போட்டாங்க. நம்ம ஏதாவது பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ், அதாவது மெயின், அதாவது அப்புறம் அமர்வு நீதிமன்றம் வந்து அதை முதன்மை தலைமை அங்கே போட்டாங்க. இன்றைக்கி இந்த ஹியரிங் வந்துச்சுங்க ஐயா. ஹியரிங் பேசும்போது எல்லாம் ஆர்குமெண்ட்லாம் நல்லா எடுத்து கொடுத்தோம். கடைசி வரைக்கும் போலீஸ்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே கொடுக்கல அவங்க. இதுதான் வந்து அவருக்கு பெயில் கிடைக்க, எங்களுடைய 2 பேருக்கும் பெயில் கிடைக்காத காரணமே இதுதான், தள்ளி போன காரணமே. ஆனால் இன்றைக்கி வந்து ஆர்குமெண்ட்லாம் நல்லா எடுத்து வச்சாலும் ஃபுல்லாக சொன்னாங்க. ஆனால் பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கவர்மெண்ட் சைடில் கொடுத்த எல்லாமே வந்து ஃபால்ஸ். உண்மையான இந்த தகவல் அவங்க எதுவுமே கொடுக்கவே இல்லை. நாங்கள் எல்லாம் ஆர்குமெண்ட்லாம் முடிச்சோம். எங்களுக்கு வந்து 6ஆம் தேதி நாளைக்கு வந்து கிராண்ட் பண்ணுறாங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆர்டர் கண்டிப்பாக 100க்கு 99% எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது. நீதிமன்றம் நம்பிக்கை வச்சு நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக நீதிமன்றம் எங்களுக்கு வந்து நன்றாக எங்களுக்கு கிராண்ட் பண்ணி எங்கள் 2 பேரும் ரிலீஸ் பண்ண நம்பிக்கை இருக்குயா. நீதிமன்றத்தை கடைசி வரை நம்புகிறோம்யா நாங்கள்.
என்ன மாதிரியான வாதங்கள் அங்கே முன்வைக்கப்பட்டது? முதல்ல இந்த கேஸுக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கா? எப்படி இதை வந்து ஒரு கேஸை அவங்க ஃப்ரேம் பண்ணாங்க?
ஐயா இது முழுக்க முழுக்க வந்து இது வந்து பொலிட்டிக்கல் வெஞ்சன்சி, அதாவது சீமான் அவர்களை பழிவாங்கன்ற என்ற நோக்கத்தோடு போட்டப்பட்ட கேஸ் ஐயா. வந்து ஒன்றும் கிடையாது. சம்மன் வந்து சாதாரணமாக சர்வ் பண்ணும்போது அவங்க வந்து ஒட்டிக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து திருப்பி அவங்க கிளிக்கிறாங்க பிசா, அதை பற்றி சம்மந்தமே தேவையில்லை, அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து இன்னொரு காரியம் என்னென்னா, அவர் சீமான் வந்து எங்கேயும் ஓடி ஒளியலை. அவர் ஓசூர்ல இருந்து அவர் நேரம் கொண்டு கையில் கொண்டு கொடுத்துருக்கலாம். அது விட்டுங்க. ரெண்டாவது வந்து அவங்க மனைவி வந்து அவங்க சீமானுடைய மனைவி அவங்க அம்மா அங்கே தான் இருந்தாங்க. அவங்க நேர கையிலே கொடுத்துருக்கலாம். என் கையிலேயே கொடுக்காம வேண்டுமென்று திட்டமிட்டு ஒட்டப்பட்டு சரி ஒட்டிட்டீங்க. ஒட்டும் போது தடுத்தாங்களா? தடுக்கவே இல்லைங்க. தடுத்தா அஃபென்ஸ் எல்லாரும் வந்து கவர்மெண்ட் எல்லாமே அந்த லா படி சட்டம் இல்லீகல் தான். அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க. ஒட்டிட்டு போனதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அவங்களோட அண்ணன் சீமானுடைய மனைவி படிக்க கேட்டிருக்காங்க. பிடிச்சி கொண்டு படிக்க கொண்டு கொடுத்துருக்காங்க. அது தப்பே கிடையாது, அது எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த காவல் ஆய்வாளர் வந்து நடந்து கொண்டு பிரவீன் ராஜேஷ் நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் உள்ளே போய் தேவையில்லாமல் உங்களை இன்வால்வ் ஆகி அடிச்சு 2 பேரையும் உள்ள வண்டியில் ஏற்றி அட்டம் டு மர்டர் 307 போட்டிருக்காரு, 121 1B போட்டிருக்காரு, 49 ஆர்ம்ஸ் ஆக்ட் மீன்ஸ் 28 30 போட்டிருக்காரு. அது வந்து அவர் கண்ணை எடுத்து லைசன்ஸ் இல்லாமல் சுட்டதாக போட்டிருக்காரு. அவர் எடுத்து கண்ணை கொடுக்காக போயிருக்காரு. வந்து அவர் வந்து லைசன்ஸ் ஹோல்டர் எடுக்கிறது வந்து ஒன்று மிரட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து அட்டம் டு மர்டர் பண்ண இவர் பண்ண இல்லைங்கய்யா, அந்த பிரவீன் ராஜேஷ் அடித்து அந்த காணொலி ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக 1 கோடி மக்கள் பார்த்துருக்காங்க. உள்ளே போயிட்டு 2 பேர், இவர் காவல் ஆய்வாளர் ஒரு ஆள், அப்புறம் 2 பேர் சேர்ந்து அடித்து இழுத்து வண்டியில் ஏற்றுறாங்க. அப்படின்னு கொலை குற்றவாளியா, ரேபிஸ்டா, ஆயுள் தண்டனை கைதியா? ஒன்றுமே இல்லைங்கய்யா. பிஎஸ் அதான் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் 26 வருஷம் சர்வீஸ் பண்ணவர், மக்களுக்காக உழைச்சி வர போயிட்டு ஒரு தரம் தாழ்ந்து நடந்துக்கிட்டே திட்டமிட்டு ஐயா போடப்பட்ட பொய் வழக்கு. இதில் எந்த ஒரு உண்மையான சம்பவம் ஒன்று கூட கிடையாதுங்க. இதுக்கு வந்து காவல்துறையும் உடந்த, இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியும் உடந்த, இதுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சுத்து துப்புரா எங்களுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. இந்த கேஸ் பெயில் கிடைக்காத ஒரே காரணம் இது வரைக்கும் ரிப்ளை கொடுக்கவே இல்லைங்க. கோர்ட்டில் ரிப்ளை கொடுத்தா தான் அம்மா அந்த நீதிபதி அம்மா கிராண்ட் பண்ணுவாங்க. இதனால் இந்த கேஸ் தள்ளி போக காரணம் இதாயா. இன்னைக்கு தான் ரிப்ளை கொடுத்தாங்கய்யா, 3 நாள் கழிச்சு.
இப்போ சட்டப்படி வந்து இப்போ ஒரு சம்மன் ஒட்டிட்டாங்க. ஒட்டியதோட அவங்களுடைய அந்த பணின்றது முடிஞ்சதா, இல்லை ஒட்டின பிறகு இப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி அதுக்காக வந்து இந்த மாதிரி அவங்க கதவை திறந்து உள்ளே வந்து அடிச்சு இழுத்துட்டு போகிற மாதிரி பண்ணாங்க. அந்த விஷயம் வந்து சட்டப்படி அது ஒரு சரியான விஷயமா
ஐயா நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டு அவங்க நோட்டீஸ் ஒட்டி சர்வ் பண்ணும்போது தடுத்ததாயா குற்றம். ஒட்டிட்டு போயிட்டாங்க. அது ஃபோட்டோ எடுத்து கொண்டு கோர்ட்டில் கொண்டு காமிச்சிருவாங்க.
ஸோ அதோட அவங்க பணி முடிந்தது.
பணி முடிஞ்சு அவங்க பிக்கிறாங்க, அது எரிக்கிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. இதுக்கு அது சட்டத்தில் வந்து அது அஃபென்ஸே கிடையாதுங்க. அது அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டாங்க. ஒட்டவனு ஃபோட்டோ எடுத்துருவாங்க. காவலர் எல்லாருமே எடுப்பாங்க. கோர்ட்டில் எடுத்தோன்னே அதை கொண்டு கோர்ட்டை கொண்டு காமிச்சிருவாங்க. இந்த வீட்டில் ஒட்டிட்டு சொல்லி வச்சு திருக்கி அவங்க பிக்கிறாங்க, கிழிக்கிறாங்க. அது அஃபென்ஸ்லேயே வராதுங்க. ஐயோ வேண்டுமிட்டு திட்டமிட்டு சீமான் மேலே பழி சுமத்தி ஏதாவது பண்ணணும், வன்மத்தை ஏதாவது செய்யணும்னு சொல்லி ரிவெஞ்ச், பொலிட்டிக்கல் ரிவெஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்து ரெண்டாவது ஒட்டது வந்து வளசரவாக்கம் போலீஸு, பிச்சது வந்து நீலாங்கரை. அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் வர வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்குள்ளே வராரு? சரி உள்ள தள்ளனா அவர் போய் கேட்க ரீசன் கேட்கலாம் போயிட்டு நீ எடுத்த உடனே ஃபோர்ஸ் பண்ண அடிக்க ஆரம்பிச்சிட்டார். நல்லா நீங்கள் பாருங்க, நியூஸ்லாம் போயிட்டு உண்மை தானே, அது தப்பு தானே அது.
ஆனால் இவர் தான் தாக்கியதா ஊடகங்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க, பெரிய ஊடகங்கள்.
ஐயா நல்லா பாருங்க ஊடகத்தை, இதில் வந்து முள்ளுக்கு உண்மைக்கு புறம்பானது எப்படியா? நல்லா ஊடகத்தை பாருங்கய்யா, கரெக்டான ஊடகத்தை பொறுத்து பாருங்க, நல்லா பாருங்க. இவர் தான் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு கழுத்தை பிடிச்சி அடிக்கிறாரு. அடிச்சு பக்கத்தில் 2 காவல் ஆய்வாளர் கூட வந்து உதவி ஆய்வாளர் 2 பேர் மப்டியில் ட்ரெஸ்ஸில் இல்லாமல் சிவில் ட்ரெஸ் அவங்களும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அடிச்சு எடுத்து போகிறாங்க, எடுத்து ஏற்றிட்டு போகிறாங்க. இவர் வந்து எதுவுமே பண்ணல, என்னன்னு கேட்குறாரு இவர், அவ்வளோதான். ஒன்று சட்டையை பிக்கிறாங்க. அப்புறம் அதோட வந்து இன்னொரு பக்கத்தில் சுபாகர் அவர் தான் பிச்சது, அவர் தான். அப்புறம் அவரையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி சட்டப்படி பார்த்தா உங்களுக்கு பிக்க சொன்னது வந்து அப்படி நீ அஃபென்ஸ் எடுத்துக்கிட்டா கூட பிக்க சொன்னது அம்மா தான் பிக்க சொன்னாங்க, சீமானுடைய மனைவி தானே, நீ அவங்கள தான் இது பண்ணியிருக்க, நீங்கள் ஏன் பேரை ஏன் கூட்டு போறீங்க நீங்கள்?
சரி, இப்போ சட்டத்தை மீறி நடந்து கொண்ட அந்த காவல் ஆய்வாளர் மீது எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்க நீங்க முற்படுறீங்க?
ஐயா அவர் மேலே நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட போகிறோம். கண்டிப்பாக நாங்கள் சும்மா விட போகிறது கிடையாது. வந்து உண்மைக்கு புறம்பாமல் இல்லீகல் அஃபென்ஸில் பண்ணியிருக்காரு. உண்மையிலே நான் இன்னொன்று ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். அவர் உண்மையிலேயே சைக்கோ தானே, மனநலம் பாதிக்கப்பட்டோம். அவர் மேலே 2-3 கேஸ் போய்கிட்டு இருக்கு. 2 காவல் 2 வழக்கறிஞர் அடிச்சிருக்காரு. இது தாம்பரத்தில் காவல் இது போயிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு நில அஃபன்ஸ் ஒரு மொத்தம் அவர் மேலே 3 கேஸ் போயிட்டு இருக்குங்க அவர் மேலே.
இல்லை, அந்த காவலர் வந்து எந்த வாரண்ட் போட்டாலும் நீதிமன்றத்தை அவமதிக்கிற வேலை தான் பண்றாரு. அதை பத்தி நீதிமன்றம் எதுவும் கருத்தில் கொள்ளவே இல்லையே.
ஆமையா, தாம்பரத்தில் வந்து ஒரு பார்த்திபன் ஒரு அட்வொகேட் அடிச்சுட்டு வாரண்ட் போட்டு இது வரைக்கும் வாரண்ட்டுக்கு பரவே இல்லையா, வர்றது கிடையாது. அவர் நீதிமன்றத்தை அவமதிக்க செயல்தே, அவர் நீதிமன்றத்தை மதிக்க மாட்டாரியா. அப்புறம் எப்படியா சாதாரண மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவார் அவர்?
சரி, அப்போ நீதிமன்ற
ஐயா வந்து இந்த பின்புலம் பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. இது வந்து அவங்க ஆட்சியாளர் வந்து அவங்களுடைய ப்ரெஷராக இவர் பண்ணுறாரு. இவர் ஆட்சி ஒரு பின்னாடி வந்து பேக்ரவுண்டாக ஏங்குதியா. இவர் பின்னாடி வந்து பெரிய ஒரு இதே ஒரு ஸ்கீமு ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. அவர் சொந்தமாக எதுவும் சுய புத்தியில் செய்யவே இல்லை. இந்த ஆட்சியாளர்கள் பின்னாடி வந்து அவர் புஷ் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் ஏதாவது பார்த்துக்கிறோம், உங்களுக்கு என்ன ப்ரொமோஷன் வேணுமா, உங்களுக்கு எது நடக்கா நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களை வந்து கடைசி வரைக்கும் பாதுகாப்போம் வச்சு அப்படின்னு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆல் இன் ஆல் ஆட்சி இந்த திராவிட மாடல் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுது அவருக்கு. தெரியுதா உங்களுக்கு?
இப்போ இந்த மொத்த
அதில் எந்த மாட்டுக்கள் தமிழ்நாட்டில் எல்லா ஊடகங்களும் பாருங்க, எல்லா மக்களும் தெரியும் கண்டிப்பாக. ஒரு அப்பாவி மக்கள் சொல்கிறான், இந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன ஆச்சு இவனுக்கு, அந்த ஆளுக்கு இப்படி அடிச்சு இழுத்துட்டு போகிறானே, என்ன அந்த ஆள் வந்து ரேப் பண்ணானா, ரேபிஸ்டா, இல்லை ஆயுள் தண்டனை கைதியா, என்ன பண்ணா, திருடினானா, அவன் பிஎஸ் செக்யூரிட்டி பாட்டில் 27 வருஷம் நாட்டுக்காக உழைச்சிருக்கான், அவன் அடிச்சிருக்கான்னா எவ்வளோ ஒரு அபத்தமானது இதெல்லாம்.
ஒரு ராணுவ வீரர் வந்து இந்த மாதிரி தாக்கியிருக்காங்க. இது குறித்து மற்ற அமைப்புகள் எவ்வளோ, எல்லாருக்கும் ஒரு அமைப்புகள் இருக்கு. அப்போ அந்த ராணுவ வீரர்கள் சம்பந்தமான ஒரு கேள்வி எழுப்புவதோ இது சம்பந்தமா பேசுவதோங்கிறத அதிகமாக பார்க்க முடியல.
ஆமாம்,
என்ன காரணம்?
இல்லையா ஊடகம் மறைச்சிருது. இப்போ இந்த ராணுவ செக்யூரிட்டி உள்ளவங்க ஃபுல்லாக ஆல் இண்டியா லெவலில் வந்து இது கொடுத்துருக்காங்க, அமித்ஷாட்ட போய் லெட்டர் கொடுத்துருக்காங்க, மோடியை பார்த்துருக்காங்க, அவங்க ஃபெடரேஷனில் வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த இன்ஸ்பெக்டர் வந்து காவல் ஆய்வாளர் வந்து அவங்க வந்து கடைசியில் வரைக்கும் அவங்க பனிஷ் பண்ணால் விட மாட்டாங்க. நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும் ஐயா, கண்டிப்பாக நடக்கும். ஒரு பாதி வரை வந்து நிச்சயம் பனிஷ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆட்சி வரைக்கும் பண்ண மாட்டாங்க. 26க்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். இந்த பிரவீன் ராஜேஷ் காவல் ஆய்வாளர் மேலே கண்டிப்பாக சட்டப்படி பாயும். அவர் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. உண்மையிலே வந்து இவர் வந்து அந்த இந்த கல்வி காவல் ஆய்வாளருக்கு வந்து அவன் பணிக்கு ஒரு தகுதி இல்லாதவர். அவர் சுத்தமாக தகுதி இல்லாதவர். ஒரு இராணுவத்தையே அசிங்கப்படுத்தியிருக்காருயா. இப்படி எப்படிப்பட்ட மனுஷனை வச்சு இந்த ஆட்சியாளர் வச்சிருக்காங்கன்னா அது எவ்வளோ ஒரு அசிங்க செயல். யாராவது வெளியே கொண்டு வராங்க பார்த்தீங்களா நீங்கள்? இந்த மாதிரி சம்பவம் இது தமிழ்நாடு இது வரைக்கும் நடந்திருக்கா இது வரைக்கும்? இதாயா முதலும் கடைசி இதாயா.
வணக்கம். நான் சீமான் அவர்கள் வீட்டில் வந்து சம்மன் ஓட்டுநர் சம்மந்தமாக ஒரு பிரச்சனையாக நடந்துட்டு இருந்து கைது செய்த போனவருடைய நிலை என்ன ஆச்சு? அந்த கேஸ் இது எது வரைக்கும் முடிஞ்சிருக்குங்க இப்போ?
இப்போ தொடர்ந்து வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் பாசறைகள் வந்து தொடர்ந்து ஒரு வாரமாக வந்து சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து செங்கல்பட்டு நீதிமன்ற கோர்ட்டில் வந்து நீதிபதிகள் வந்து விடுமுறையின் காரணத்தினால வந்து இன்றைக்கி 5ஆம் தேதி வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞர் வந்து ஆஜராகி இன்றைக்கி அவங்க தரப்பில் இருக்கிற விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. நீதியரசர்கள் வந்து அந்த விளக்கத்தை கேட்டுட்டு நாளைய தினம் அதற்கான தீர்ப்புகள் வருவதற்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் கடினமாக தான் இருக்கிறது.
இப்போ இந்த சம்மன் கொடுத்த இந்த வழக்கு பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு பிரச்சனை மாதிரி கிரியேட் பண்ணது காரணம் என்ன?
பிரச்சனை மாதிரி கிரியேட் பண்ணல, பிரச்சனையே தான் இது. கிரியேட் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பிரச்சனையே தான் இது. முதல்ல என்னன்னு கேட்டால் காவல்துறை ஆய்வாளர் யாருன்றதை தன் பணியினுடைய பொறுப்பை முதல்ல உணரணும். ஓகேங்களா? ஒரு காவல் நிலையத்தில் வந்து வளசரவாக்க காவல் நிலையத்தில் இருந்து ஒரு ஆய்வாளர் வந்து நோட்டீஸ் ஒட்டுறாருன்னு சொன்னால் அதுவே முதல்ல தவறான ஒரு செயல். இதை வந்து பொதுமக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த கோர்ட்டு சம்பந்தமாகவோ இல்லை அந்த காவல் நிலையத்தின் சம்பந்தமாகவோ இந்த மனு சம்பந்தமாக ஒரு சில வந்து என்ன சொல்கிறது, ஒரு கான்ஸ்டபிள் இருப்பாங்க, ஒரு உதவி ஆய்வாளர் இருப்பாங்க, அவங்க மூலியமாக தான் கோர்ட்டு சம்மனை வந்து கொடுத்து அனுப்பணும். இது முதல் முதல்ல அஃபென்ஸான விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆய்வாளர் வந்து எப்படி வந்து ஒட்ட வரலான்றதே முதல்ல அங்கேயே வந்து தவறான செயல் முடிஞ்சு போச்சு அங்கே வந்து. அப்போ ஸ்டேஷனில் வந்து ஆய்வாளர் தவிர யாரும் வேலை செய்கிறது இல்லையா வளசரவாக்கத்தில்? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அவர் ஒட்டும் போது மீடியாவோட உள்ளே வராரு. இப்போது எத்தனை சம்மனுக்கு வந்து அண்ணன் சவுக்கு சங்கர்ல இருந்து என்ன சொல்கிறது, இப்போது எவ்வளோ மீடியாக்கள் எவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது எல்லாருமே சம்மன் ஓட்டும் போது வந்து மீடியாவை கூட கூட்டிகிட்டு தான் போகிறாங்களா? இது வந்து சட்டத்துக்கு புறம்பான, சட்டத்தை மீறி வளசரவாக்கம் ஆய்வாளர் சேர்ந்த முதல் பிழை. அதுக்கப்புறம் சம்பந்தமே இல்லாமல் நீலாங்கரை காவல் ஆய்வாளர் வந்து கதவை தட்டி, அதாவது 15 ஆண்டு காலமாக இந்த அரசியல் தமிழ் தேசிய பாதையில் கொண்ட கொள்கையில் மாறாமல் தனித்து நின்று தனித்துவத்தோடு களம் காணக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 8.2% வாக்கு வங்கி வச்சிருக்கிறது தமிழகத்தின் ஒப்பற்ற ஒரு தலைவனாக விளங்கும் பட்சத்தில் அவர் வீட்டில் அத்துமீறி ஒரு திருடனைப் போல, ஒரு கொள்ளை கும்பலை போல, கொள்ளை கும்பல் கூட்டத்தின் தலைவனைப் போல காவல் ஆய்வாளரும் அவர் கூட அந்த காவலுக்கான ஒரு யூனிஃபார்ம் கூட இல்லாமல் ரெண்டு பேரும் அத்துமீறி நுழைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பானது. இது நீதிமன்றம் முதல்ல இதை வந்து செவி சாய்ச்சி முதல்ல எடுக்கணும். அதை விட்டுட்டு இல்லாத பொல்லாத வழக்குக்கெல்லாம், இந்த பாலியல் வழக்கு, யார் யார் வீட்டில் இதுக்கெல்லாம் தானாக முன் வந்து விசாரிக்கிற நீதிமன்றம் இதை உலகம் தழுவிய முதல் மெயின் மீடியாக்கள் சொல்லக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இது வந்திருக்கு. தானாக வந்து மனித உரிமை ஆணையமோ நீதிமன்றமோ வந்து கருத்தில் கொள்ளலை. இது வந்து சாதாரண மனிதர்களுக்கு வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்குது.